என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
பிப்ரவரி பதினேழாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு கர்த்தரால் வரும் காரியம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் இருபத்தி நான்காவது அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் முதல் ஐம்பதாம் வசனம் முடிய. இந்த காரியம் கர்த்தரால் வந்தது, உமக்கு நாங்கள் நலம் பொலம் ஒன்றும் சொல்லக்கூடாது. ஆதியாகமம் இருபத்தி நான்காவது அதிகாரம் ஐம்பதாவது வசனம். கர்த்தரால் வரும் காரியம். உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம். ஞானி சொன்னபடியாக ஆபிரகாமின் ஊழியக்காரர் தேவனுடைய உதவியை நாடினார். காரியம் செம்மையாக மகிழ்ச்சியான பாதையில் சென்றது. ஏன்? கர்த்தர் தம்முடைய கிருபையை ஆபிரகாமை விட்டு நீக்கவில்லை. ஊழியக்காரருக்கு முன்னதாகவே ரெபெக்காள் வீட்டிற்கு போய் நடந்தவற்றை கூறுகிறாள். உடனே அவளுடைய சகோதரனான லாபான் ஊழியக்காரரை வரவேற்க துறவுக்கு போகிறான். கர்த்தரால் ஆசிர்வதிக்கப்பட்டவரே, உள்ளே வாரும் என்று மனப்பூர்வமாய் வரவேற்கிறான். காரியங்கள் தொடர்கின்றன. ஒரு பெண் வாழப்போகும் இடம் எப்படி இருக்கிறதென்று பெண் வீட்டார் அறிய விரும்புவார்கள் அல்லவா? அதற்காக ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கொடுத்திருந்த ஆசிர்வாதங்களை குறித்து ஊழியக்காரர் சொல்கிறார். அடுத்து எஜமான் எப்படிப்பட்டவர் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளும் வண்ணம் தான் புறப்படும் போது ஆபிரகாம் சொன்ன எல்லாவற்றையும் சொல்கிறார். அடுத்து இவர் ஏன் ரெபெக்காளை தெரிந்து கொண்டார் என்பதையும் விவரமாக சொல்கிறார். சம்பந்தம் பண்ணிக்கொள்ளும் குடும்பத்தார் முடிவெடுக்கும் முன் இவ்வாறு எல்லா காரியங்களையும் அறிந்து கொள்வது அவசியம். எல்லாவற்றையும் சொன்ன பின் பெண் வீட்டார் தங்கள் விருப்பத்தை அல்லது மறுப்பை சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். அப்போதுதான் ரெபெக்காளின் வீட்டார் இந்த காரியம் கர்த்தரால் வந்தது என்று அறிக்கையிடுகின்றனர்.
இது அவர்கள் தேடி முயன்று பெற்றதல்ல. எதிர்பாராத விதமாக தூர இடத்திலிருந்து, ஆனால் நெருங்கிய நல்ல உறவினர் வீட்டிலிருந்து பெண் கேட்டு வந்ததை மனப்பூர்வமாக இந்த காரியம் கர்த்தரால் வந்தது என்று ஏற்றுக்கொள்கிறார்கள். மனித முயற்சிகளுக்கு அப்பாற்பட்டு ஆண்டவர் செயல்பட்டதை உணர்ந்திருக்கிறார்கள். நாம் எல்லாரும் நம் வீட்டு திருமண அழைப்புகளின் மேலே எழுத வசதியான கூற்றாகிய இந்த காரியம் கர்த்தரால் வந்தது என்று இந்த உணர்வு இன்றும் நம் வீட்டு திருமணங்களை நிச்சயிக்கும் போது நமக்கு வர வேண்டும். அநேக குடும்பத்தார் திருமண காரியங்களில் பணம், சாதி போன்றவற்றிற்கு மேலாக ஆண்டவருடைய வழிநடத்துதலை நன்றாக உணர்ந்திருக்கின்றனர். அப்படி முழுமையாக உணர்ந்தால் மட்டும் இந்த காரியம் கர்த்தரால் வந்தது என்று சொல்லலாம், எழுதலாம். அதற்கு அந்த ஊழியக்காரர் போல திருமண காரியத்தில் ஈடுபடுவோரிடம் ஜெப சிந்தை தேவை. திருமண காரியம் கர்த்தரால் வந்தால் ஒழிய வாழ்விலும் தாழ்விலும் சுகித்திருக்க முடியாது. திருமண காரியம் கர்த்தரால் வந்தால் ஒழிய வாழ்விலும் தாழ்விலும் சுகித்திருக்க முடியாது. ஜெபம். தேவனே, எங்கள் பிள்ளைகளின் திருமண காரியங்கள் உம்மாலே வாய்க்க வேண்டும், நிகழ வேண்டும். ஆமேன்.